இந்த படம் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். டிசம்பர் ஷூட் போக போகிறேன். தீபாவளி அன்னைக்கு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுக்குறேன். இது வந்து ஒரு மறுபடியும் நானும் ரிச்சர்ட் சாரும் பண்ணுற இன்னொரு படம். எங்களோட சக்திக்கு மீறி ஒரு படம் ட்ரை பண்ணுறோம். ஸோ ரொம்ப புதுசாக இருக்கும். இது இந்தியா ஃபுல்லாக பேசப்படக்கூடிய ஒரு படமாக இருக்கணும்னு நினச்சி ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மற்ற அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நவம்பரில் வர ஆரம்பிக்கும். இப்போ ஹீரோயின் பார்த்துட்ருக்கோம் படத்துக்கு. எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு, ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம், லொக்கேஷனும் ஹீரோயினும் தேடிட்டு இருக்கோம். எல்லாம் முடிஞ்சோடனே உங்களுக்கு அப்டேட் சொல்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, நல்ல அப்டேட் சொல்கிறேன்.
அந்த படத்துல கிராஃப்ட் இருக்குமா? கிராஃப்டை பத்தி ஒரு இயக்குனர் பேசினாங்க. கிராஃப்ட் ஒழுங்கா பண்ண தெரியல ஒரு சில இயக்குனர்கள் சொன்னாங்க. அந்த படத்துல கிராஃப்ட் ஒர்க் ஏதாவது இருக்குமா?
தெரியலையே, அவர் நல்லா பண்ணியிருந்தாருன்னு அவரோட படம் ஓடி இருக்கணும்ல. ஸோ கிராஃப்ட்டை பற்றி பேசுகிறவங்க அவங்க அவங்க படத்தை வந்து சக்ஸஸ் பண்ணிட்டு பேசட்டும். வேறு ஏதாவது கேள்வி கேளுங்க.
ஐயோ, இப்ப எல்லா இயக்குனருமே அவங்கவுங்க வாழ்க்கை வரலாறை ஷூட் பண்றாங்க. உங்களுடைய வாழ்க்கை வரலாறு யாராவது ஷூட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
நான் சென்னையில் பிறந்து வளர்ந்தேன் பிரதர். எனக்கு என்ன இருக்க போகுது? உங்களுக்கெல்லாம் இருக்க வரலாறு தான் எனக்கு இருக்க போகுது. நான் ராயபுரத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு சாதாரண நார்மலான ஒரு லைஃப் தான் இருந்து. என் லைஃப்பில் அப்படி ஸ்பெஷலான சம்பவங்கள் எதுவும் இல்லை. என் லைஃப்பை வந்து படமாக எடுக்கிற அளவுக்குலாம் ஒரு பெரிய கண்டென்ட்லாம் இல்லை. நார்மலாக உங்களை மாதிரி ஜாலியாக பிறந்து வளர்ந்த ஒரு சாதாரண மனுஷன் தான் நான்.
முன்னணி ஹீரோக்கள் கூட நீங்க மூவி பண்ணுறாப்புல ஏதாவது ஐடியா இருக்கா?
இல்லை, இந்த ஒரு வருஷம் நான் கடந்து வந்தது காரணம் ஒரு ஹீரோ கூட கமிட் ஆகி ஒரு பெரிய நிறுவனத்துக்கிட்ட அட்வான்ஸ் வாங்கினது தான்.
ஸ்டோரி கேக்குறீங்களா?
அவங்க ஆரம்பிக்கிறதுல சில காலதாமதங்கள் ஆச்சு. அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் அவங்க பண்ண படங்களில் இருந்ததால் இந்த ஒரு வருஷம் படம் பண்ண முடியாமல் வெயிட் பண்ணேன். ஸோ அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நான் என் ஸ்டைலில் போயிட்டு ஒரு படம் பண்ணிட்டு வந்துடுறேன். பண்ண 3 படங்களுமே என்னோடய ப்ரொடக்ஷன் தான். திரௌபதி, ருத்ரதாண்டவம், பகாசுரன் 3மே. ஸோ நான் மறுபடியும் போயிட்டு என் ஸ்டைல்லேயே ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லி இப்போ எனக்கு ஒரு ப்ரொடியூசர், கோ ப்ரொடியூசர் ஜாயிண்ட் ஆகிருக்காரு. ஸோ நானும் அவரும் சேர்ந்து பண்ணுறது தான் அடுத்த படம்.
உங்க ஸ்டைல்.
முடிச்சுட்டு என் ஸ்டைல் படம் தான் சார். என் ஸ்டைலில் இது வரைக்கும் என்ன படம் பார்த்தீங்களோ அதே மாதிரி ஒரு படம் தான். ஸோ இது முடிச்சுட்டு மறுபடியும் பெரிய ஹீரோ கூட ஒர்க் பண்ண ட்ரை பண்ணுவேன். அவர் யார், எந்த கம்பெனின்றதெல்லாம் அவங்களே அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
சினிமாவில் நடிகைகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஏமா கமிட்டி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இதை பத்தி என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம் சார், அது உண்மைதான் சார். தமிழ் சினிமாலையுமே அந்த பிரச்சனை இருக்குது. யாரும் வெளிப்படையாக இங்கே பேச மாட்டாங்க. அதுக்கு காரணம் பாதிக்கப்பட்டவங்களும் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்களோட சம்மந்தத்தோடு தான் நிறைய தப்புகள் நடக்குது. நான் வந்து பெருசாக அந்த சினிமா மக்களோட இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க கூட எனக்கு நட்பு இல்லை சார். ஸோ என்னோடய ஸ்டைல் ஆஃப் ஃபில்ம் மேக்கிங், என்னோடய ஸ்டைல் ஆஃப் மூவி மேக்கிங்கே வேறு. நான் ஒரு ஐலாண்டு மாதிரி தனியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நான் செவி வழியாக கேட்ட செய்திகள் நிறைய வந்து என்னை மீட் பண்ணுற ஆர்டிஸ்ட் வந்து நிறைய புலம்பியிருக்காங்க, நிறைய பிரச்சனைகளை சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அவங்க தான் சொல்லணும், நான் சொல்லக்கூடாது, ஆதாரம் இல்லை. ஆனால் இங்கே அந்த பிரச்சனைகள் இருக்குது. பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஆண்களுக்குமே இங்கே சினிமாவில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நிறைய எப்படி பெண்கள் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுறாங்களோ அந்த மாதிரி நிறைய ஆண்கள் வந்து பணம் கொடுத்து நடிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி நிறைய பேர் பொருளை இழந்திருக்காங்க, பணத்தை இழந்திருக்காங்க, வாழ்க்கையை இழந்திருக்காங்க. ஸோ சினிமான்றது ஒரு மிகப்பெரிய மாய வலை தான். அதுல சிக்கி ஜெயிச்சவங்களை விட தோத்தவங்களும் வாழ்க்கை இழந்தவங்களும் அதிகம். அது மலையாள இண்டஸ்ட்ரியுமே தமிழ் இண்டஸ்ட்ரியுமே நிறைய பிரச்சனைகள் இருக்குது தான் சார், உண்மைதான் இருக்கிறது, இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க
முன்னணி நடிகர்கள் பத்தி இதை பத்தி எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கும் டைவர்ஸ் அந்த மாதிரியான இஷ்யூஸ்க்கு போயிட்டு இருக்கு. அவங்க மனைவிகள் வந்து சினிமால சம்மந்தப்படலன்னா கூட
சார். அவங்க பர்சனல் இஷ்யூஸ் வேணாம் சார், டைவர்ஸ் பற்றிலாம் பேச வேணாம். அது அவங்க எல்லார் மனுஷன் உங்களுக்கு இருக்கும் எனக்கு இருக்கும், அதெல்லாம் பேச வேணாம். இது பொதுவான கருத்து, பொதுவான விஷயம். ஏன்னா நான் சினிமாலே நிறைய பெண்களுக்கு சப்போர்ட்டாக நிறைய விஷயம் பேசுறதால இதை பற்றி பேசுறதுல ஒன்றும் எனக்கு பயமோ அச்சமோலாம் இல்லை. பட் நான் ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை சொன்னால் அதுக்கு ஆதாரம் இல்லை. எனக்கு சொன்னவங்க அதை வெளியே சொல்லலாமான்ற அனுமதி எனக்கு கொடுக்கல. ஸோ பேச முடியாது. ஆனால் சினிமாவில் மலையாள இண்டஸ்ட்ரியில் இருக்க மாதிரியான பிரச்சனைகள் தமிழ் சினிமாவில் நிறைய உண்டு, கொஞ்சம்லாம் இல்லை, நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ஒரு இயக்குனர் பொது மேடையில பேசும்போது இந்த சென்னை எங்களுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
சென்னை எங்களுக்கு சொன்னாங்க.
இந்த சென்னை யாருக்கு தான் தெரிஞ்சு
அதுக்கு நான் ட்வீட் போட்டிருந்தேனே சார், சென்னை யாருது நீங்கள் தேடி போனீங்கன்னா சென்னை வந்து மீனவர்கள் மக்களுக்கானதாக தான் இருக்கும். ஏன்னா சென்னையை உருவாக்க கடலோரத்தில் இருக்க மீனவ மக்கள் பட்ட கஷ்டம்தான் மிகப்பெரிய கஷ்டம். சென்னையில் ஹார்பர் உருவாகலைன்னா சென்னை உருவாயிருக்காது. நான் ராயபுரத்தில் பிறந்ததால அது எனக்கு தெரியும். ஆனால் அவங்க சைட்லேருந்து யாரும் இன்னும் சினிமா துறையில் பெருசாக வளர்றதால அவங்க சைடில் குரல் கொடுக்க ஆள் இல்லை. சொல்லணும்னா அவங்க தான் அதை சொல்லணும், மற்ற யாரும் அதை சொல்ல முடியாது. சென்னை அனைவருக்குமானது தான். இப்போ
கோட் படம் பார்த்தாச்சா?
கோட் படம் பார்த்து ரிவ்யூவே கொடுத்தேனே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது கோட் படம். வெங்கட் பிரபு சார் சூப்பராக பண்ணியிருந்தார். அதில் அந்த விஜய் சாரோட அந்த ஃபாதர் கேரக்டர் ரொம்ப மெச்சூர்டான கேரக்டர் வந்து ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்தது. அது இன்னும் கொஞ்சம் நேரம் கூட அந்த கேரக்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கலாம். அந்த டிஏஜிங் பண்ண கேரக்டரை விட எனக்கு அந்த விஜய் சாரோட ஃபாதர் கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நல்ல படம் கோட்டு.
அந்த மங்காத்தா பேக்ரவுண்ட் மியூசிக் மோடு தியேட்டரே ஒரு மாதிரி ஆடிச்சு.
விஜய்
நீங்க தல ஃபேன்.
அதுதான் நான் கூட வெங்கட் பிரபு சார் கேள்வி கேட்டிருந்தேன் ட்விட்டரில். வெங்கட் பிரபு சார் இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, தலைனா அது சினிமாவில் அஜித் சார் தான், கிரிக்கெட்டில் தான் தோனி, தலைனா இந்திய சினிமா முழுக்கவே அஜித் சார் பேர் தான் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக வெங்கட் பிரபு சார் சொன்னதோட அந்த சர்ச்சை முடிஞ்சிச்சு. அந்த நடிகை பேசினது அவங்களோட அறியாமை, அவ்வளோதான்.
அது விஜயகாந்த் சார் ஏஐல வந்திருந்தாரு, அது எப்படி இருந்தது உங்களுக்கு? யாருன்னா ஏஐல எடுத்துன்னு வரணும்னு நீங்க யாரை நினைக்கிறீங்க எடுத்துட்டு வரணும்? இல்லாத இப்ப இங்க இல்லாத ஒரு நடிகர், ஒரு அரசியல் தலைவரை.
எனக்கு வந்து சொல்கிறேன் சார், விஜயகாந்த் சார் ஏஐயில் ஃபஸ்ட்டு அவரோட இன்ட்ரடக்ஷன் பார்க்குறப்ப பிடிக்கல சார்.
ஆனால் போக போக விஜய் சாரோட பாணியில் விஜயகாந்த் சாரோட ஃபேஸ் பார்க்குறப்ப புரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து பார்க்க பார்க்க தான் விஜயகாந்த் சாரோட ரொம்ப யங்கர் வெர்ஷனை காட்டியிருக்காங்க. இப்போ இந்த தலைமுறையில் இருக்க நிறைய பேர் விஜயகாந்த் சாரோட யங்கர் வெர்ஷன் தெரியாது. அதனால முதல்ல நிறைய கிரிட்டிக் வந்தது. ஆனால் நீங்கள் படமாக ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அந்த கேரக்டர் பார்க்குறப்ப உங்களுக்கு பிடிச்சிரும். எடுத்தோடனே ஃபஸ்ட்டு கிளான்ஸில் வந்து திருப்தியாக இல்லை சார். அந்த போக போக அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா இருந்தது. அது விஜயகாந்த் சாருக்கு மிகப்பெரிய ஒரு ஹானராகவும் இருந்தது. எனக்கு அந்த மாதிரி ஒரு ஏஐ உருவாக்கணும் அப்படின்னா நான் சிவாஜி சாரை உருவாக்கணும்னு நினைக்கிறேன். சிவாஜி கணேசன் சாரை வந்து மொத்த சினிமாவுமே இப்போ மிஸ் பண்ணுது. அந்த மாதிரி ஒரு ஆக்டர் இல்லை. தேவர் மகன் மாதிரி ஒரு கேரக்டர் பண்ண இன்றைக்கி வந்து ஒரு நடிகர் இல்லை. இருக்காங்க. அவங்க வந்து கேட்குற சம்பளம்லாம் மலை மாதிரி இருக்குது, பெரிய சம்பளமாக இருக்குது. 1-2 ஆர்டிஸ்ட் தான் இருக்காங்க. இந்த டைமில் நான் சிவாஜி சாரை தான் மிஸ் பண்ணுறேன்.
விஜய் சாரோட அரசியல் வருகை பத்தி என்ன சார்?
அவரு யார் சார் வேணாம் சொல்லுவாங்க, நல்ல விஷயந்தான். தமிழ்நாட்டுக்கு ஒரு புது தலைவர், இளைஞர்களுக்கு பிடிச்ச ஒரு தலைவர் உருவாகிறது நல்ல விஷயம்தான். விஜய் சாரும் அதே ரூட்லேயே போகிறாரு, தப்பான ரூட்டில் போகிறாரோன்னு வருத்தமாக இருக்குது. இந்த 2-3 நாளாக அவர் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் சொல்லாதது, ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்துக்கள் சொன்னது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. விஜய் சாரை வந்து அரசியல் வரணுன்னே வார்ம் welcome தான் கொடுத்தோம்.
விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் ஏன் சார் இவ்வளவு இந்த மாதிரி எல்லாம் இருக்கு? வேற எத்தனையோ பண்டிகைகள் இருக்கு, அதை மட்டும் மார்க் பண்ண காரணம் என்ன?
பயம்தான் சார். விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா அது இந்துக்கள் பண்டிகை ஆகிடுது. நீங்கள் இந்துக்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியா வாழக்கூடிய பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு தோரணை நீங்கள்லாம் உருவாக்கி விட்டுறீங்க. அதனாலே நிறைய பேர் இந்துக்களாக இருக்கவங்க விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்ல பயப்படுறாங்க. நீங்கள் கொஞ்சம் அதை சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக எல்லாரும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் சொல்லுவாங்கன்னு நம்புகிறேன். விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறது வேறு, நீங்கள் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறது வேறு. ரெண்டுத்தையும் ஒன்றா பார்க்குற மனநிலைமை தயவு செய்து விடுங்க. அப்போ தான் இன்னும் ஓப்பனாக நிறைய பேர் வந்து வெளிப்படையாக வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க.